இது வரைக்கும் இந்தியாவில் எல்லாமே தேர்தலுக்காக பயன்படுத்தின பொய்யான திட்டங்கள் நதிநீர் இணைப்பு சார். இதெல்லாமே வந்து நடக்கல சார். இப்போ கிருஷ்ணாவுடைய கொப்பத்துக்கு அந்தினீவா என்ற திட்டத்தின் மூலமாக எட்டு வந்துட்டாங்க சார். போன வாரண்டு தோறும் அதுல தண்ணி வளம் இருக்கும் சார். இந்த பகுதியினுடைய ஏற்கனவே காவிரியை விட ஒரு சிறந்த இந்த- இந்த மாவட்டம் வந்து விவசாய பூமியா இருந்தது சார். நீங்க அந்த பழைய நிலைமைக்கு இந்த எட்டு வரதுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அமையும். இப்போ நிதிநிலை அறிக்கையில எங்களுடைய நிதி அமைச்சர் என்ன பண்ணிக்கிறாங்கனாக்க, ஆறுகள் புனரமைக்கிற திட்டத்துல பாலாறே லிஸ்ட் இல்லைங்க. இது ஷெட்யூல்டு river, அட்டவணைப்படுத்தப்பட்ட ஒரு ஆறு எங்க பாலாறுங்க. இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி ரிவர்சல் பண்ணாங்க அதிகமான சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு. இதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு டீடைல்ஸ் கேக்குறாங்க. ஒரு ரிப்போர்ட் எங்களுக்கு கொடுத்து கேட்டீங்கன்னாக்கா நாங்க வந்து உங்களுக்கு உதவி பண்றோம்னு சொல்லிட்டுங்க. தமிழக அரசு முப்பது ஆண்டு காலமாக ஒரு ரிப்போர்ட்டை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புறது கஷ்டப்படுது சார். நீங்க இந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் தயவு செய்து நீங்க பதவியேற்ற பின்னாடி you are advocate also, நீங்க உங்க சட்டம் தெரியுங்க. ஆனா தயவு செய்து அந்த பேஸ்ட் அந்த அந்த ஆர்டரை பொறுத்து உடனடியாக சுற்றுச்சூழல் துறை மத்திய அரசுக்கு அதை சீர் செய்வதற்கான ஒரு ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு மிகுந்த பணியுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, நாங்கள் நிறைய முறை வந்து இந்த பாலாத்தை வந்து வந்து எப்போதுமே ஒரு ஜீவநதியாக மாற்றணும்னு சொல்லிட்டு பல ப்ரொபசல்லாம் வச்சு இருக்குங்க. அது வாய்ப்பில்லாத போயிடுச்சுங்க. இப்ப என்னன்னாக்க, சென்னைக்கு மூன்றாவது வந்து ஒரு குடிநீர் ஆதாரமாக காவிரி பாக்கம் ஏரியை வந்து விடுறதுக்கான ஒரு ப்ரொபசல் வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க sir. Sir, my humble request sir, உங்ககிட்ட கேட்டுக்கிறேங்க. இது வரைக்கும் இந்தியாவில் எல்லாமே தேர்தலுக்காக பயன்படுத்தின பொய்யான திட்டங்கள் நதிநீர் இணைப்பு சார். இதெல்லாமே வந்து நடக்கல சார். இப்போ கிருஷ்ணாவுடைய இவருடைய தண்ணிய கொப்பத்துக்கு அந்தினீவா என்ற திட்டத்தின் மூலமாக எட்டு வந்துட்டாங்க சார். போன வாரம் வந்து அவங்க குப்பத்துக்கு எட்டு வந்துட்டாங்க. தயவுசெய்து தமிழக அரசு ஒரு பத்து டிஎம்சி தண்ணீரை வந்து கேட்டாக்க, உங்களுடைய ஆளுமையில் இருக்கிற நாற்பத்தி ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கிற பாலாறு, உங்களுடைய உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் வந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் பாயுது திருப்பத்தூர் மாவட்டத்தில். ஆண்டுதோறும் அதுல தண்ணி வளம் இருக்கும் சார். இந்த பகுதியினுடைய ஏற்கனவே காவிரியை விட ஒரு சிறந்த இந்த- இந்த மாவட்டம் வந்து விவசாய பூமியா இருந்தது சார். நீங்க அந்த பழைய நிலைமைக்கு இந்த எட்டு உண்டான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அமையும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் தா- தாங்கள் வந்து இந்த குடிநீர் திட்டத்திற்காக இந்த ஆந்திர அரசோட பேசி ஒரு பத்து டிஎம்சி தண்ணீரை பெற்று இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மூன்று மாவட்டங்களுடைய பாலாறு மற்றும் பாலாற்று படுகை வளமுள்ள ஒரு பூமியாக மாற்றத்திற்கு ஆட்சியர் தாங்கள் வந்து நேரடியாக மத்திய மாநில அரசுக்கு, நம்முடைய தலைமை செயலாளருக்கு நீங்க நேரடி கடித தொடர்பு எழுதணும் என்று ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் வைக்கிறேன் சார். இந்த இரண்டரை கருத்தில் மரியாதைக்குரிய J D madam, please, highly sensitive matter, more details. எங்க ஹாஃப் அன் அவர் எனக்கு பேசுறதுக்கு நாலு நிமிஷம் கொடுத்தாலும் இந்த மனு சாருக்கு நேரடி அனுமதி கேட்டுக்கிறேன்.